Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில அத்தியாயம் அறுபத்தாறு தான் பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் அறுபத்தாறு, பௌண்ட்ரகன் காசிராஜன் முக்தி. பௌண்ட்ரக அரசனின் கதை ருசிகரமானது. ஏனெனில் அவனைப் போல் தம்மை கடவுளாக நினைக்கும் பல அயோக்கியர்களும் மூடர்களும் உள்ளனர். முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணர் இருந்தபோதும் இப்படிப்பட்ட ஒரு மூடன் இருந்தான். அவன் பெயர் பௌண்ட்ரகன். அவன் தன்னை கடவுளாக பிரகடனப்படுத்திக் கொள்ள விரும்பினான். பலராமர் விருந்தாவனம் சென்றிருந்த போது கருஷ நாட்டின் அரசனான பவுண்டரகன் செருக்கு மிகுதியால் கிருஷ்ணரிடம் ஒரு தூதனை அனுப்பினான். கிருஷ்ணர் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் பவுண்டரகன் தானே வாசுதேவர், கிருஷ்ணர் அல்ல என்று தூதன் மூலம் கிருஷ்ணருக்கு செய்தி அனுப்பினான். அந்த அயோக்கியன் வழியை பின்பற்றி நடக்கும் பல மூடர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அன்றும் பல மூட மனிதர்கள் பவுண்டரகனை கடவுள் என ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவன் தன் நிலையை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்ததால் தன்னை பகவான் வாசுதேவராக எண்ணிக்கொண்டான். எனவே பவுண்டரிக ராஜனாகிய முழுமுத கடவுள் துன்புற்றவர்களை ரட்சிப்பதற்காக பூமியில் அவதரித்திருக்கிறார் என்று தூதன் மூலம் அவன் கிருஷ்ணருக்கு செய்தி அனுப்பினான். அந்த அயோக்கியன் பவுண்டரகனை பல மூடர்கள் சூழ்ந்திருந்தார்கள். அவன் தன்னை முழுமுத கடவுளாகிய வாசுதேவர் என்று கருதினான். இது குழந்தைத்தனமான முடிவு. குழந்தைகள் விளையாடும் போது தம்முள் ஒருவனை அரசனாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அக்குழந்தையும் தன்னை அரசன் என்றே எண்ணிக்கொள்கிறது. அதுபோல் பல மூடர்கள் ஒன்று கூடி மடமையின் காரணமாக தம்முள் ஒரு முட்டாளை கடவுளாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அவனும் தான் கடவுள் என்று முட்டாள்தனமாக எண்ணிக்கொள்கிறான். கடவுள் குழந்தைத்தனமான விளையாட்டிலோ மனிதர்களின் வாக்காலோ தேர்ந்தெடுக்கப்படுபவர் அல்ல. இந்த பொய்யான கருத்தினால் தன்னை பரம்பொருளான கடவுள் என எண்ணிய பவுண்டரகன் ஒரு தூதனை துவாரகைக்கு அனுப்பி கிருஷ்ணருக்கு சவால் விட்டான். தூதன் துவாரகை சென்று கிருஷ்ணனின் ராஜசபையில் பவுண்டரகன் அனுப்பிய செய்தியை தெரிவித்தான். செய்தி பின்வருமாறு அமைந்திருந்தது. நான் ஒருவனே வாசுதேவர் எனும் முழுமுத கடவுள். எனக்கு இணையாக எவரும் இல்லை. எனது எல்லையற்ற காரணம் கடந்த கருணையால் கட்டுண்டு துன்புறும் ஆத்மாக்களின் மீது இரக்கம் கொண்டு பவுண்டரகராஜனாக அவதரித்திருக்கிறேன். நீர் எவ்வித அதிகாரமும் இல்லாமல் பொய்யாக வாசுதேவரின் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறீர். இந்த தவறான கருத்தை நீர் விளக்க வேண்டும். யது வம்சத்தின் வழி வந்தவரே, நீர் பொய்யாக ஏற்றுக்கொண்டிருக்கும் வாசுதேவர் சின்னங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து என்னிடம் வந்து சரணடைய வேண்டும். அகந்தை காரணமாக எனது வார்த்தையை நீர் மதிக்காவிடில் உம்மை நான் போருக்கு அழைக்கிறேன். அப்போரில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும். ராஜசபையில் பவுண்டரகனின் செய்தியை அறிவிக்கப்பட்டதும் உக்ரசேன மன்னர் உட்பட அங்கிருந்த அனைவரும் வெகு நேரம் வாய்விட்டு சிரித்தார்கள். கிருஷ்ணர் அவர்களை உரத்த சிரிப்பை ரசித்து பின்னர் தூதனிடம் பின்வருமாறு கூறினார். பவுண்டரகனின் தூதனே, உன் எஜமானிடம் நான் தரும் செய்தியை கூறுவாயாக. அவன் ஒரு மூடன், அயோக்கியன். அவனின் கட்டளைப்படி நடக்க நான் மறுக்கிறேன். வாசுதேவரின் சின்னங்களை முக்கியமான எனது சக்கரத்தை நான் ஒருபோதும் கைவிடேன். இந்த சக்கரத்தால் நான் பவுண்டரகனை மட்டுமின்றி அவனை பின்பற்றுபவர்களையும் கொள்வேன். இந்த பவுண்டரகனையும் அவனின் மூட சகாக்களையும் நான் அழிப்பேன். அவர்கள் ஒரு ஏமாற்று கும்பல். இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதும் மூட அரசனே, நீ அவமானத்தால் முகத்தை மறைத்துக் கொள்ள நேரிடும். என் சக்கரம் உன் தலையை துண்டித்ததும் உன் உடலை மாமிசம் உண்ணும்.
பருந்துகளும் கழுகுகளும் சூழ்ந்து கொள்ளும். உன்னிடம் நான் சரணடைய வேண்டும் என்று நீ விரும்பினாய். ஆனால் இந்த இழிவான பறவைகள் உனக்கு புகலிடமாக அமையும். அப்போது உன் உடல் நாய்களுக்கு எரியப்பட்டு அவை அதை மிக்க மகிழ்ச்சியுடன் உண்ணும். கிருஷ்ண கூறிய வார்த்தைகளை தூதன் தன் எஜமானனான பவுண்டரகனிடம் கூறினான். கிருஷ்ண கூறிய நிந்தை மொழிகளை பவுண்டரகன் மிகுந்த பொறுமையுடன் கேட்டான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண மேலும் காத்திராமல் அயோக்கியனான பவுண்டரகனுக்கு தண்டனை வழங்குவதற்காக உடனே ரதத்தில் ஏறி புறப்பட்டார். அவன் அப்போது தன் நண்பனான காசிராஜனுடன் தங்கியிருந்ததால் கிருஷ்ணர் காசி நகரத்தை முற்றுகையிட்டு சூழ்ந்து கொண்டார். பவுண்டரகன் சிறந்த போர் வீரன். கிருஷ்ணர் முற்றுகையிட்டிருப்பதை கேள்விப்பட்டதும் அவன் இரண்டு அஷோ அஷௌனி சேனைகளுடன் நகரிலிருந்து வெளிப்பட்டான். பவுண்டரகனின் நண்பனான காசிராஜனும் மூன்று அஷௌனி சேனைகளுடன் அவனுக்கு உதவ வந்தான். இரு அரசர்களும் கிருஷ்ணருக்கு எதிராக அணிவகுத்து வந்தபோது பவுண்டரகனை கிருஷ்ணர் முதன்முறையாக நேருக்கு நேர் கண்டார். பவுண்டரகன் சங்கு, சக்கரம், தாமரை, கதை ஆகிய சின்னங்களால் தன்னை அலங்கரித்துக் கொண்டிருப்பதை கிருஷ்ணர் கண்டார். அவன் சாரங்க தனுசை கையில் ஏந்தி இருந்தான். அவனின் மார்பில் ஸ்ரீவத்ச சின்னம் காணப்பட்டது. கழுத்தில் கௌஸ்துப மணி போன்ற ஒரு பொய்யான ஆரத்தையும் மலர் மாலையையும் பகவான் வாசுதேவரை போலவே அணிந்திருந்தான். அவன் மஞ்சள் நிறத்திலான பட்டாடைகளை அணிந்திருந்தான். அவனின் ரதத்தின் உச்சியில் கிருஷ்ணரின் ரதத்தின் உச்சியில் உள்ளதை போன்ற கருட கொடி பறந்தது. தலையில் மணிமுடியும் காதுகளில் குண்டலங்களும் பளிச்சிட்டன. என்றாலும் அவனது ஆடை அலங்காரங்கள் போலியான நகல்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. நாடக மேடையில் வாசுதேவராக வேஷம் அணிந்து நடிப்பவனைப் போல் அவன் காணப்பட்டான். தம் நடையுடை பாவனைகளை நகல் செய்து பவுண்டரகன் தோன்றியதை கண்ட ஸ்ரீ கிருஷ்ணர் சிரிப்பை அடக்க முடியாமல் வாய்விட்டு சிரித்தார். பவுண்டரகனின் படைகளும் திரிசூலம், தண்டம், ஈட்டி, வாள், குத்துவாள், அம்பு போன்ற பல வகையான ஆயுதங்களை கிருஷ்ணரின் மீது பிரயோகித்தன. அவர் அவ்வாயுதங்களை மட்டுமின்றி பவுண்டரகனின் படை வீரர்களையும் ஊழிக்காலத்து நெருப்பு எல்லாவற்றையும் சாம்பலாக்குவது போல் நொறுக்கினார். எதிரியின் யானைகள், ரதங்கள், குதிரைகள், காலாட்படைகள் எல்லாம் கிருஷ்ணரின் ஆயுதங்களால் சிதறடிக்கப்பட்டன. யுத்த பூமி முழுவதும் இறந்த சடலங்களும் நொறுங்கிய ரதங்களும் நிரம்பி கிடந்தன. ஊழிக்காலத்தில் சிவநடனம் நடைபெற்ற இடம் போல் யுத்த பூமி காணப்பட்டது. இதை கண்ட கிருஷ்ணரின் படைவீரர்கள் மேலும் உற்சாகத்துடன் போரிட்டனர். அது சமயம் பகவான் கிருஷ்ணர் பவுண்டரகனை நோக்கி கூறினார், பவுண்டரகா, விஷ்ணுவின் சின்னங்களை குறிப்பாக சக்கரத்தை கைவிடும்படி என்னை நீ கேட்டாய். இப்போது அதை நான் உன்னிடம் அனுப்புகிறேன். உஷாராக இரு. உன்னை வாசுதேவர் என்று நீ பொய் பிரகடனம் செய்து கொண்டாய். உன்னை விட பெரிய முட்டாள் யாரும் இருக்க முடியாது. தன்னை கடவுளென பிரகடனம் செய்பவன் மனித சமுதாயத்தின் மிக பெரும் முட்டாள் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. கிருஷ்ணர் மேலும் கூறினார், பவுண்டரகா, என்னை போல் நீ வேஷமிட்டு திரிவதை நான் இனியும் அனுமதிக்கப் போவதில்லை. உன்னிடம் நான் சரணடைய வேண்டும் என்று நீ கூறினாய். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு என்னுடன் போர் செய்வாயா? நான் தோற்று நீ வெற்றியடைந்தால் உன்னிடம் சரணடைகிறேன். இவ்வாறு பவுண்டரகனை சொற்களால் தாக்கிய பின் கிருஷ்ணர் ஒரு அம்பை விடுத்து அவனின் ரதத்தை தவிடு பொடியாக்கினார். பின்னர் சக்கராயுதத்தை பிரயோகித்து இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் மலை சிகரங்களை சீவுவது போல் பவுண்டரகனின் சிரத்தை உடலில் இருந்து துண்டித்தார். அதுபோலவே காசிராஜன் தன் அம்புகளால் கொன்று அவனின் சிரத்தை உறவினர்கள் காணும்படி காசி நகரத்தினுள் எரியச் செய்தார். தாமரை இதழை புயல் அங்கும் இங்கும் அலக்களிப்பதைப் போல் கிருஷ்ணர் இக்காரியத்தை செய்தார். பவுண்டரகனையும் அவன் நண்பனான காசிராஜனையும் போர்க்களத்தில் கொன்ற பின் கிருஷ்ணர் தம் தலைநகரான துவாரகைக்கு சென்றார். பகவான் கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்பிய போது சொர்க்கவாசிகளான சித்தர்கள் பகவானின் மகிமைகளை பாடிக்கொண்டிருந்தார்கள். பவுண்ட்ரகன் பகவானாகிய வாசுதேவரை போல் ஆடை ஆபரணங்களை அணிந்து வந்ததால் ஒரு வகையில் எப்போதும் அவரை நினைத்தவனாய் இருந்தான். எனவே அவன் சாரூபிய முக்தி பெற்றான். இது ஐவகை முக்திகளில் ஒன்றாகும். இவ்வாறு சாரூபிய முக்தி பெறுபவர்கள் வைகுண்டத்துக்கு உயர்த்தப்பட்டு அங்கு விஷ்ணுவைப் போலவே உயர்த்தப்பட்டு அங்கு விஷ்ணுவைப் போலவே உடல் உறுப்புகளை பெற்று நான்கு கைகளுடனும் சின்னங்களுடனும் விளங்குவார்கள். பவுண்டரகனின் தியானம் விஷ்ணுவின் வடிவத்தில் வைத்திருந்தாலும் தன்னையே விஷ்ணுவாக எண்ணும் தவற்றை செய்தான். ஆனால் கிருஷ்ணனால் கொல்லப்பட்ட பின் அத்தவறு மன்னிக்கப்பட்டு அவன் சுவாரூபிய முக்தி பெற்று விஷ்ணுவை போன்ற வடிவத்தை அடைந்தான். காசிராஜனின் தலைநகருக்குள் எரியப்பட்டதும் மக்கள் அதை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். அதில் குண்டலங்களை கண்டதும் அது யாரோ ஒருவரின் தலை என்பதை புரிந்து கொண்டார்கள். அது யாருடைய தலையாக இருக்கலாம் என்று யோசனை செய்தார்கள். சிலர் அது கிருஷ்ணரின் தலையாக இருக்கலாம் என்றார்கள். ஏனெனில் அவர் காசிராஜனின் பகைவர் ஆவார். பகைவரான கிருஷ்ணரை கொன்றதை மக்கள் அறிந்து மகிழும்படி காசிராஜன் அவ்வாறு செய்திருக்கலாம் என அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் தலை கிருஷ்ணருடையதல்ல, காசிராஜனுடையது என்பதை இறுதியில் அவர்கள் கண்டார்கள். இது தெரிந்ததும் காசிராஜனின் ராணியர் வந்து, அரசனே, தங்களது இறப்பினால் நாங்கள் அனைவரும் இறந்தவர்களைப் போன்று ஆனோம் என்று கூறி அழுதனர். மடிந்த தம் கணவனுக்காக அழுது புலம்பினார்கள். காசிராஜனுக்கு சுதர்ஷினா என்ற பெயருடைய ஒரு மகன் இருந்தான். அவன் தன் தந்தைக்கான ஈம கடன்களை நிறைவேற்றிய பின் தந்தையின் பகைவனான கிருஷ்ணரை கொன்று பழி தீர்ப்பதென்று சபதம் செய்தான். எனவே சாஸ்திரங்களை கற்ற ஒரு பண்டிதரின் உதவியுடன் சிவபெருமானான மகாதேவரை நோக்கி பிரார்த்திக்கலானான். சிவபெருமானாகிய விஸ்வநாதர் காசி ராஜ்யத்திற்குரிய தெய்வமாவார். விஸ்வநாதரின் ஆலயம் காசியில் இன்றும் உள்ளது. யாத்ரீகர்கள் தினமும் அங்கு திரளாக வந்து வழிபடுகிறார்கள். சுதர்ஷனனின் பிரார்த்தனையால் மகிழ்ந்த சிவபெருமான் தன் பக்தனுக்கு வரமளிக்க விரும்பினார். கிருஷ்ணரை கொல்வதை நோக்கமாக கொண்டிருந்த சுதர்ஷனன் அவரை கொல்வதற்கான சக்தியை பெற விரும்பினான். பிராமண பண்டிதர்களின் உதவியுடன் பகைவனை கொல்லும் சக்தியை பெறுவதற்காக யாகத்தை செய்யும்படி சிவன் சுதர்ஷனனுக்கு ஆலோசனை கூறினார். இந்த பூஜை சில தந்திர நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை சரிவர செய்தால் தட்சிணாக்னி என்ற துர்தேவதை தோன்றி அதற்கிடப்படும் கட்டளையை நிறைவேற்றும். இப்பணியில் சிவபெருமானின் பூத கணங்களும் அதற்கு உதவும். இவ்வாறு சுதர்ஷனன் தன் பகைவனை கொல்லலாம் என அவனுக்கு சிவன் ஆலோசனை கூறினான். இதை கேட்ட சுதர்ஷனன் தைரியம் அடைந்து தன் எதிரியான கிருஷ்ணரை கொல்வதென்று உறுதியுடன் மந்திரங்களை ஜபித்து புரோகிதர்களின் உதவியுடன் பூஜை நடத்தினான். அப்போது வேள்வி தீயிலிருந்து ஒரு அசுர வடிவம் தோன்றியது. அதன் உருவம் மிக பெரியதாகவும் பயங்கரமானதாகவும் இருந்தது. நெருப்பிலிருந்து அது வெளிப்பட்ட போது அதன் கண்களில் இருந்து கனல் தெரித்தது. அது தன் புருவங்களை நெரித்த போது மேலும் பயங்கரமாக தோற்றமளித்தது. நீண்ட கூரிய பற்களை கொண்ட அந்த கோர உருவம் நெடிய நாக்கால் உதடுகளை நக்கியபடி ஆடை எதுவும் அணியாமல் கையில் பெரிய திரிசூலத்தை ஏந்தி கொண்டு சுதர்ஷனின் கட்டளைப்படி பல நூறு பூதங்கள் உடன் வர துவாரகா நகரை நோக்கி சென்றது. அப்போது அது விண்வெளி முழுவதையும் எரித்து சாம்பலாக்கி விடுமோ என்று தோன்றியது. அதன் பாதங்களின் அழுத்தத்தை தாங்க முடியாமல் பூமி நடுங்கியது. துவாரகா நகரினுள் அது பிரவேசித்த போது நகர மக்கள் காட்டுத்தீயினுள் அகப்பட்ட மிருகங்களைப் போல் கலவரமடைந்தனர். ஒரு சமயம் கிருஷ்ணர் அரச சபையில் சதுரங்கம் ஆடிக்கொண்டிருந்தார். துவாரகையின் குடிமக்கள் அவரிடம் வந்து முறையிட்டார்கள். மூவுலகிற்கும் அதிபதியான பகவானே, நெருப்பை கக்கும் அசுரன் ஒருவன் துவாரகை முழுவதையும் எரித்து சாம்பலாக்க வந்திருக்கிறான், எங்களை காப்பாற்றுவீராக என்று வேண்டிக் கொண்டார்கள். பக்தர்களை காக்கும் பகவான் கிருஷ்ணர் துவாரகையின் மக்கள் நெருப்பை கண்ட அவர்களுக்கு பயந்து கலங்கி போயிருப்பதை கண்டு பாதுகாப்பு அளிப்பதாக புன்னகையுடன் உறுதி கூறினார். புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் எங்கும் நிறைந்திருப்பவர். அவர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கிறார். வெளியில் பிரபஞ்சமாக தோற்றமளிக்கிறார். நெருப்பை கக்கும் அசுரன் சிவனால் உண்டாக்கப்பட்டவன் என்பதை அவர் அறிந்து கொண்டார். அசுரனை அழிப்பதற்காக அவர் சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி அதற்கு உத்தரவிட்டார். சுதர்சன சக்கரம் கோடி சூரிய பிரகாசத்துடனும் ஊழிக்காலத்தில் பிரபஞ்சத்தை அழிக்கும் நெருப்பின் வெப்பத்துடனும் தோன்றியதால் அதன் ஒளியில் பிரபஞ்சமும் விண்வெளியும் பிரகாசித்தன. பின்னர் அது சிவனால் படைக்கப்பட்ட அசுரனை நோக்கி சென்று அவனை செயலிழக்க செய்தது. இவ்வாறாக நெருப்பை கக்கும் அசுரன் பகவான் கிருஷ்ணனின் சுதர்சன சக்கரத்திடம் தோல்வியடைந்து துவாரகையை எரிக்கும் முயற்சியை கைவிட்டு திரும்பிச் சென்று மீண்டும் காசிராஜனின் தலைநகரமான வாரணாசியை அடைந்தான். அங்கு சென்ற பின் அந்த அசுரன் தன்னை மந்திரங்கள் ஜபித்து ஏவிய புரோகிதர்களையும் அவர்களை ஏற்பாடு செய்திருந்த சுதர்ஷனனையும் தன் நெருப்பால் சுட்டு சாம்பலாக்கினான். மந்திரங்களால் ஏவப்பட்ட சக்தி பகைவனை கொல்ல முடியாவிடில் அது எதையாவது கொன்றே ஆக வேண்டும். ஆகையால் ஏவியவனையோ கொல்லும் என்று சுதந்திர சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதன்படி நெருப்பை கக்கும் அந்த அசுரன் தான் தோன்றுவதற்கு காரணமாயிருந்த சுதர்ஷனனையும் அவனுக்கு உதவிய புரோகிதர்களையும் சுட்டு சாம்பலாக்கியது. கடவுளை கொல்ல முயற்சிக்கும் அரக்கர்களின் கதி இதுவே. அவர்கள் கடவுளை கொல்வதற்காக தயாராக்கும் ஆயுதங்களால் தம்மை தாமே அழித்துக் கொள்கிறார்கள். நெருப்பை கக்கும் அசுரனை பின்தொடர்ந்து சுதர்சன சக்கரமும் வாரணாசி நகரினுள் பிரவேசித்தது. இந்த வாரணாசி நகரம் செல்வ செருப்புகள் மிக்கதாய் வெகு காலம் புகழ் பெற்றிருந்தது. அங்கு மாபெரும் மாளிகைகளும் அரசவை கூடங்களும் நுழைவாய்களும் அமைந்திருந்தன. கருவூலம் ஒன்றும் அங்கிருந்தது. யானைகள், குதிரைகள், ரதங்கள் ஆகியவை பெரும் எண்ணிக்கையில் காணப்பட்டன. தானிய கிடங்குகளும் தானியங்களை விநியோகிப்பதற்கான இடங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இப்படி நீண்ட காலமாக புகழ் பெற்றிருந்த வாரணாசி நகரை அதன் அரசனான காசிராஜனும் அவனின் குமாரனான சுதேஷ்ணனும் கிருஷ்ணரிடம் பகைமை கொண்டிருந்தமையால் விஷ்ணுவின் சக்கரமான சுதர்சன சக்கரம் எரித்து சாம்பலாக்கியது. இவ்வாறு தன் கடமையை செய்து முடிக்க சுதர்சன சக்கரம் மீண்டும் துவாரகை கிருஷ்ணருடன் வந்து சேர்ந்தது. கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரம் வாரணாசியை அளித்த கதை பரமானதும் மங்களகரமானதும் ஆகும். இதை கூறுபவர்களும் பக்தியுடன் சிரத்தையுடனும் கேட்பவர்களும் வினை பயன்கள் நீங்க பெற்று முக்தி அடைவார்கள் என்று சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு உறுதியளித்தார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் அறுபத்தி ஆறாம் அத்தியாயமான பவுண்ட்ரகன் காசிராஜனும் முக்தி பெறுகிறார்கள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.